ராம் கிரிட்டிக் நேயர்களுக்கு வணக்கம். திமுகவுடைய சட்டமன்ற நிகழ்வை வன்மையாக கண்டிக்கிறேங்க. மேதகு ஆளுநர் அவர்களை வருடா வருடம் பேசவே விடாமல் அவரை ரேகிங் பண்ணி சட்டமன்றத்தை விட்டு வெளியேற்றுறதே இந்த திமுகவுக்கு வேலையாக போச்சு. அதுவும் இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப மோசம் பண்ணிட்டாங்க. இப்படியெல்லாம் நடந்துக்கலாமா? அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயும் இப்படியே தான் உங்களை வந்து சட்டமன்றத்தை விட்டு நாங்கள் துரத்த போகிறோம்னு சொல்லியிருக்கிறீங்க. அட்வான்ஸ் புக்கிங்கில் ரேகிங் நடந்துட்டு இருக்குது ஆர் என் ரவிக்கு எதிராக. இது பரவாயில்ல. அவர் என்னதான் இருந்தாலும் மேதகு ஆளுநர் இல்லையா? தமிழ்நாடு முதல்வர் இதை பொருட்படுத்தவே இல்லை. என்ன சொன்னார் என்ன சொன்னார் என் கட்சிக்காரன்ற மாதிரி இவர் என்ன சொன்னார்? தேசிய கீதத்தை போடுங்கிறார். இது ஒரு கொத்தமா? தமிழ்நாட்டில் திராவிட மாடல் அரசாங்கம் தேசிய கீதத்தை அவமரியாதை செஞ்சிட்டீங்க. தொடர்ந்து இது மூணாவது வருஷம். வருஷா வருஷம் ஏதாவது ஒரு ரேகிங் பண்ணி அவர் வந்து சட்டமன்றத்தை விட்டு துரத்தி விட்டுறீங்க. வாங்குகிற காசுக்கு சூடு சொரணை வெக்க மானம் இதெல்லாம் இருக்கிறவரில் அவர். அப்போது சட்டமன்ற கூட்டத்தொடரில் அவருடைய வேலை என்ன? வருஷமெல்லாம் அவர் எந்த வேலையும் கிடையாது. ஒரு ஒரு மணி நேரம் அவர் பேசுவார். அதுக்கு நீங்கள் விட மாட்டேங்கிறீங்க, துரத்தி துரத்தி விட்டுறீங்க. மனுஷன் வாங்கின காசுக்கு ஒரு நாள் கூட அவர் ஒழுங்காக வேலையே செஞ்சதில்லை. நீங்கள் செய்யவே விடுறதில்லையே. லட்சக்கணக்கில் கொடுக்குறோம் தமிழ்நாட்டோட வரி பணத்தை. என்னத்துக்கு பிரயோஜனம்? பல லட்சங்கள் அவர் வாங்குறாரு தமிழ்நாட்டுக்கிட்டேருந்து. தமிழ்நாடு அத்தனையும் தமிழ்நாடு மக்களுடைய வரி பணம். இந்த வரி பணத்தை வாங்கிட்டு சூடு சொரண வெக்க மானம் இதெல்லாம் இருந்தும் கூட அவர் வந்து இன்னும் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிறாரு அப்படின்னா தமிழ்நாட்டு மேலே அவருக்கு எவ்வளோ ஒரு அக்கறை. ஒரு தேசிய கீதத்தை பாடினா இந்திய ஒருமைப்பாடு வரும்னு அவர் நினைக்கிறார். இது தப்பா? அது மட்டும் இல்லை, இந்த திமுக கவர்மெண்ட்டு மறுபடியும் நான் வந்து வன்மையாக கண்டிக்கிறேன். எப்போ பாரு ஆளுநர் ஆர் என் ரவி கையெழுத்தே போட முடியாத திட்டங்களை தான் தீட்டுறது. அப்புறம் கையெழுத்து போடல கையெழுத்து போடல. அவருக்கு பிடிச்ச மாதிரி திட்டத்தை போட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவர் கையெழுத்து போட போகிறாரு. வரிப்பணம் வீணாகுது இல்லை, வாங்கின சம்பளத்துக்கு வேலை பார்க்கணும் இல்லைப்பா. இல்லைன்னா கொழுப்பு கூடிடாது. வேலை செஞ்சால் தானே கொழுப்பு கரையும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அவரை நீங்கள் வேலையே செய்ய விடாமல் அவருக்கு எந்தெந்த திட்டமெல்லாம் பிடிக்காதோ அந்த திட்டத்தெல்லாம் நீங்கள் போட்டு மசோதாவை கொண்டு போய் கையெழுத்து போடணுன்னா அவர் எப்படி கையெழுத்து போடுவார்? சட்டமன்ற நிகழ்வு முடிஞ்ச வேட்டி சபாநாயகர் அப்பாவு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தார்ல, அதுதான் வந்து ஹைலைட்டு.
இப்படி தான் நடக்கும், இதை அந்த எப்பயுமே மாற்றிக்க முடியாது அப்படின்னு அவர் தெளிவான விளக்கத்தை கொடுத்துட்டு போயிட்டார். மெட்ராஸ் ராஜதானி இருந்தப்பயே அப்போவே இப்படி தான் நடக்கும். அப்போது நீங்கள் நீங்கள் புதுசு புதுசாக கான்ஸ்டியூஷனையே மாற்றணும், ஜனநாயக படுகொலை செஞ்சுட்டு வரீங்க, ஆர் என் ரவி வந்து கண்டனத்துக்குரியவர் அப்படின்னு அவர் பதிவு பண்ணியிருக்கிறார். அது மட்டும் இல்லை, அடுத்த வருஷமும் இப்படித்தான் நடக்கும். எப்படி நடந்தது சட்டமன்ற கூட்டத்தொடர்னா, ஆர்என் ரவி, நம்ம ஆர் என் ரவின்னு உச்சரிக்கிறதே கிடையாது, அந்த ஆள் ஆர்என் ரவி தான். இந்த ஆர்என் ரவி கவர்னர் இல்லையா, அவர் வந்து தமிழ்நாடுடைய அசம்பிளியில் பேசுவார். அசம்பிளியில் பேசும்போது பேசுறதுக்கு முன்னாடி தமிழ்தாய் வாழ்த்து பாடும். தமிழ்தாய் வாழ்த்து பாடின பின்னாடி இவருங்க நம்ம அரசு தயார் செய்து கொடுத்த ஆளுநர் உரை என்ன கொடுத்துருக்குறாங்களோ அதை அப்படியே அங்கே பதிவு செய்கிறது மட்டும்தான் ஆளுநருடைய வேலை. இத்தனை ஆண்டு காலம் எல்லா ஆளுநர்களும் இப்படித்தான் நடந்துக்கிட்டாங்க. ஆனால் மாற்றா இவர் என்ன பண்ணுறாரு, வருடா வருடம் எதையா ஒரு குறையை காட்டி இவரால் வந்து சட்டமன்றத்துக்குள்ளேயே நிற்க முடியாத ஓடுறார். இதுக்கெல்லாம் ஒரு காரணமும் இருக்குது. அந்த காரணம் என்னன்றது நான் வந்து ஒரு புள்ளியில் கொண்டு போய் இணைப்பேன். ஸோ அந்த வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். ஆர்என் ரவி இப்படி நடுவிலேயே பூந்து போயிட்டாரே, ஆளுநர் உரை பதிவு செய்யாத போயிருமோ அப்படின்னு கேட்டால் அவசியம் இல்லை. அவர் இங்கே பதிவு செய்ததாக எண்ணி அவங்க தயாரித்ததை ஆளுநர் உரையாக நீங்கள் பதிவேற்றம் செஞ்சுக்கங்க அப்படின்ட்டார். புரியுதுங்களா? நீ பேசவே தேவையில்ல, ஆளுநர் உரையை ரெடி பண்ணி அவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்து சட்டமன்றத்தில் ஏற்றிப்பாங்க, அந்த பதிவில் ஏற்றிப்பாங்க. இருக்கிற கொஞ்சம் அந்த மரியாதை மானமும் எல்லாமே அந்த ஆர்என் ரவிக்கு சுத்தமாக போயிடுச்சு. ஒரு மனுஷன் தன்னுடைய பதவிக்காலம் முடிஞ்சு பதவிக்காலம் நீட்டிப்புன்னு ஒன்றிய அரசாங்கமும் சொல்லலை, எந்த ஒரு தகவலும் மாநில அரசுக்கு ஒன்றிய அரசாங்கத்துக்கிட்ட இருந்து வரலை. தமிழ்நாட்டுடைய வரி பணத்தில் ஓசி சோறு தின்னுக்கிட்டு டீ செலவுக்கு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் பில்லு போட்டுக்கிட்டு தமிழ்நாட்டுடைய வரி பணத்தை சுரண்டி திங்கிறார். முதல்ல தமிழ்நாட்டுடைய இந்த சட்டமன்றத்துக்குன்னு ஒரு மாண்பு இருக்குது. தமிழ்தாய் வாழ்த்து தான் முதல்ல பாடும், முடிவில் தேசிய கீதம் பாடும். இதுதான் சட்டமன்றத்துடைய மாண்பு.
மரியாதையாக நடத்தப்படுவார் ஆளுநர். இங்கே அவமரியாதையாக பேசுறது இதெல்லாம் எதுவுமே கிடையாது. அவர் பாட்டுக்கு வந்தாருன்னா கவர்மெண்ட் என்ன கொடுக்குதோ அதை வாசிச்சுட்டு போயிருந்தாருன்னா பிரச்சனையே கிடையாது. ஆனால் ஆர் என் ரவி ஏன் தமிழ்தாய் வாழ்த்தை எதிர்க்கிறார்? அப்போ தமிழ்தாய் வாழ்த்து பாடக்கூடாதுன்னு அவர் சொல்ல முடியாது சட்டமன்றத்தில். ஆனால் கூட தேசிய கீதத்தையும் போடு அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, தமிழ்தாய் வாழ்த்து இந்த திராவிடம் என்பது தான் காரணம். இது எங்கே போய் இடிக்குது பார்த்தீங்களா? சீமான்கிட்ட போய் இடிக்கும். ஏன்னா சீமான் ஆர்எஸ்எஸ் உடைய கைகூலி, மேதகு ஆளுநர் அவர்களும் ஆர்எஸ்எஸ் உடைய கைகூலி. அப்போ இந்த ஆர்எஸ்எஸ் கைகூலியாக இருந்தால் அவங்க பார்ப்பன ஆரிய சித்தாந்தத்தை தழுவியவர்களாக இருப்பாங்க. இந்த ஆரிய சித்தாந்தத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே திராவிட சித்தாந்தம், திராவிட கருத்தியல் அவருக்கு சுத்தமாக பிடிக்காது. இங்கே பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு இல்லைன்னு சொல்கிறது தான் திராவிட சித்தாந்தம், சரிங்களா? ஆரிய சித்தாந்தம் பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு இருக்கு, சாதி மதம் இதெல்லாம் உண்மை அப்படின்னு பேசக்கூடியவர்கள் அவங்க. பிறந்த பிறப்பால் பிராமணனாக பிறந்தால் அவனுக்கு மூளை அதிகம், நாங்கள் மூணு கிலோ மூளை இருக்கோம், எங்களுக்கு அஞ்சு கிலோ மூளை இருக்கும்னு புருடா விழுவானுங்க. இதெல்லாம் அங்கே நடக்கும். ஆனால் இங்கே பிறப்பின் அடிப்படையில் எல்லோரும் மனிதர்கள், எல்லோரும் சமம்னு பேசுறது திராவிட நாகரிகம், திராவிட கருத்தியல். தமிழ்தாய் வாழ்த்தை நீங்கள் தடை செய்யவும் முடியாது. ஆனால் அதை புறக்கணிக்கிற வேலையை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக எப்படி சீமான் வந்து புத்தக வெளியீட்டு விழாவில் தமிழ்தாய் வாழ்த்தை புறக்கணிச்சாரோ அதே மாதிரி ஆர் என் ரவி தமிழ்தாய் வாழ்த்தும் இருக்கட்டும், கூடையே தேசிய கீதத்தையும் போடுங்க, அப்புறம் கடைசியாக தமிழ்தாய் வாழ்த்தும் போடுங்க, அப்புறம் தேசிய கீதத்தையும் போடுங்க அப்படின்னு இவருக்கு பிடிச்ச மாதிரி இவர் இஷ்டத்துக்கெல்லாம் எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா அது சட்டமன்றத்தோடைய மாண்பு கிடையாது. சட்டமன்றத்துக்குன்னு ஒரு மாண்பு இருக்குது, தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கிற வராங்க. அதை விஷயம் ஒரு சில விஷயங்களை மாற்ற முடியாது. அப்படி மாற்றணும் அப்படின்னா அந்த மாற்றத்துக்குண்டான ஆள் வந்து ஆர் என் ரவி ஒன்றும் கிடையாது. ஆர் என் ரவி சொல்லி நம்ம மாற்றணுன்ற அவசியம் இல்லை. அப்படியே மாற்றணும்னு விரும்பினா நாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த நம்ம மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் அது வந்து முடிவு செய்யலாம். ஏன்னா மக்கள் பிரதிநிதிகள் தான் அவங்க. ஆர் என் ரவி மாதிரி வந்து சும்மா வந்து வயிற்று சோத்துக்கு உக்காந்துட்டு இருக்கிறாருல அந்த மாதிரியெல்லாம் இங்கே யாரும் போய் அங்கே உட்காரல. எல்லாம் அவங்க வந்து மக்களை நாடி மக்கள்கிட்ட ஓட்டு போட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அங்கெல்லாம் வந்து அமைச்சர்களாகவும் எம்எல்ஏக்களாகவும் முதலமைச்சராகவும் உக்காந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் யார், அவங்கெல்லாம் யாரை பிரதிபலிக்கிறாங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் வாழ்கிற அத்தனை மக்களையும் பிரதிபலிக்கிற மாதிரி தான் அவங்க வந்து சட்டமன்றத்தில் உட்காந்துருக்குறாங்க. அப்போ ஆர் என் ரவிக்கு என்ன வேலை? எடுப்பு சோறு. இங்கே என்ன கொடுக்குறாங்க அதை கொண்டு போய் ஒன்றிய அரசாங்கத்துக்கு சேர்க்கறது தான் ஆரியன் ரவியோட வேலை. போஸ்ட்மேன் வேலையை மட்டும்தான் நீங்கள் செய்யணுமா தவிர போஸ்ட் கவரை பிரித்து படிக்கிறது உங்களுக்கு அரியது கிடையாது. இதே நிகழ்வு மசோதாவுக்கு கையெழுத்து போட மாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால பல முறை ஹைகோர்ட்லேயும் சுப்ரீம் கோர்ட்லேயும் ஆரியன் ரவி வந்து குட்டு வாங்கியிருக்கிறார். அப்படி தமிழ்நாடு அரசாங்கம் எதிர்த்து கேஸ் போட்டு அதில் ஜெயிச்சு வந்திருக்குது இன்றைக்கி இருக்கிற திராவிட மாடல் அரசு. அதுதான் இன்றைக்கி வைத்தறிச்சல. உடனே நாளைக்கே இந்த சங்கி நாயிகை என்ன சொல்லுவாங்க, ஏங்க தேசிய கீதத்தையே வந்து தமிழ்நாடு வந்து அவமானப்படுத்திருச்சு, அவர் தேசிய கீதத்தை தானே போட சொன்னார், தமிழ் தாய் வாழ்த்தும் போடுங்க தேசிய கீதத்தையும் போடுங்க அப்படின்னு ஒரு புருடா விடுவாங்க. நம்ம மக்கள் ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கோம் தெரியாமல் இருக்கோம் இல்லையா? அப்போ பொய்யான விஷயத்தை உண்மை போல பேசுகிறவர்கள் தான் இந்த ஆரியர்களுக்கு பழக்கம். இந்த பிராமண பார்ப்பன ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் இவங்க எல்லாம் இந்த பித்தலாட்டங்களை உண்மை போல் பேசுறது தான் இவங்களுடைய வேலை. அப்போது இதில் ஏதாவது சட்டம் இருக்கா? இப்போ ஆர் என் ரவிக்குன்னு தனியாக எதுவுமே அவருடைய கொள்கைக்கோ அவருடைய சு சுய சிந்தனையோ சட்டமன்றத்தில் எதுவுமே சொல்ல முடியாதா அப்படின்னா கண்டிப்பாக சொல்ல முடியாது. Indian constitution one seventy six one என்ன சொல்லுதுன்னா, the governor chair the legislative assembly. Assembly என்ன சொல்லுதோ அதை தான் அவர் வந்து அங்கே ஷேர் பண்ணணும், அங்கே அவங்க வந்து அவர் வெளிப்படுத்தணும், பிர பிரதிபலிக்கணும். அதை தவிர கவர்னருக்கு இங்கே எந்த ஒரு வேலையும் இல்லைன்னு நம்ம நாட்டோட சட்டமே சொல்லுது. இவங்கெல்லாம் நம்ம அண்ணாமலை, ஆரியன் ரவி, இந்த சீமானு, இந்த பாஜக காரங்க எல்லாம் கொஞ்சமாச்சும் படிப்பாங்களா? அதுவும் இதுங்கெல்லாம் படிக்காமையே எப்படி ஐபிஎஸ் ஆச்சு? ஆரியன் ரவி வந்து அந்த ஆர் என் ரவி வந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தவர், அண்ணாமலை ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தவர். அப்போ இந்த சட்டங்களெல்லாம் இவங்களுக்கு சுத்தமாகவே எதுவுமே தெரியாதா? இல்லை தெரிஞ்சும் தெரியாத மாதிரி வேணும்னே தமிழ்நாட்டுடைய அமைதியை கெடுக்கணும், தமிழ்நாட்டில் வந்து ஒரு பிரச்சனையும் கலவரத்தையும் கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கில் ஆரியன் ரவி செயல்படுறாரா? இது எல்லாமே வந்து நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. உண்மையிலேயே இந்தியாவிலேயே ஒரு சிறப்பான ஜனநாயக ஆட்சி நடக்குதுன்னா அது கண்டிப்பாக சொல்கிறேன், அடித்து சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன், தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த ஜனநாயக ஆட்சி, அது தென்னிந்தியாவில் சிறப்பாக நடக்குது. மற்ற இடத்துல எல்லாமே திருட்டு பசங்களுடைய ஆட்சி, திருட்டுத்தனமாக ஜெயிக்கிறது, எல்லா குளறுபடியும் செஞ்சு எப்படியாவது இந்த ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு மக்களுக்கு எந்த ஒரு நன்மையும் செய்யாத, எந்த ஒரு நலத்திட்டங்களையும் செய்யாத, சரியான கல்வி இல்லை, சரியான சாப்பாடு இல்லை, வசதி இல்லை, தங்க இடம் இல்லை, பிச்சைக்காரரால் அடுத்த ஸ்டேட்டுக்கு தமிழ்நாட்டில் நிறைய சிக்னலில் ராஜஸ்தானிஸ் பிச்சை எடுக்கிறாங்க, பீகாரிஸ் பிச்சை எடுக்கிறாங்க சிக்னலில்.
சென்னையில் பார்த்தா தெரியும், நாரி போய் கிடக்குது. இதே ஆர் என் ரவி அவருடைய சொந்த ஊரான பீகார், அந்த பீகார் வந்து முன்னேறிடுச்சா? பீகார்லேருந்து இங்கே வரான் வேலைக்கு. உங்களால் அங்கே இருக்கிறவனுக்கு அங்கே வேலை கொடுக்க துப்பு இல்லை. தமிழ்நாட்டில் ஒழுங்கான அரசாங்கம் நடக்குது, அதை கெடுக்கணும். அதை அது வந்து எப்படி கொண்டு போகிறாங்க? அரசாங்கமே, ஒரு அரசாங்கமே தேசிய கீதத்துக்கு எதிர்த்து நிற்குதான். எவ்வளோ ஒரு வன்மம் பாருங்க, எவ்வளோ ஒரு கேவலமான நடவடிக்கை பார்த்தீங்களா? அவ்வளோ கூடவா எங்களுக்கு இருக்க மூளை இருக்காது. ஒரு தமிழ்நாட்டுடைய சட்டமன்ற மாண்பே உங்களுக்கு தெரியல. அந்த மாண்பு என்ன, அங்கே எப்படி நடக்கும் சட்டமன்றம், தமிழ்நாட்டில் இது வரைக்கும் என்னென்ன நடந்திருக்குது, இது எதையாச்சும் ஒன்றையாச்சும் தெரிஞ்சுக்கிட்டு தமிழ்நாட்டுக்குள்ளே வரணும். ஒன்றுமே இல்லாத வந்து வயிற்று சோத்துக்கு வழி இல்லாமல் உக்காந்துக்கிட்டு நல்லா மூக்க பிடிக்கி தின்னுக்கிட்டு டீ செலவுக்கு நாலு லட்சம், டிஃபன் செலவுக்கு அஞ்சு லட்சம்னு பில்லை கொடுத்து மக்களுடைய வரி பணத்தை சுரண்டி சுரண்டி திங்கிறீங்கல்ல ஆரியன் ரவி, உங்களுக்கு கொழுப்பு அதிகமாக தான் இருக்குது. என்ன செய்கிறது? இந்த அரசாங்கம் அடுத்த வருஷமும் இதே மாதிரி உங்களை விரட்டும்னு நினைக்கிறேன். நாமளும் அடுத்த வருஷம் அதை பற்றியும் கலாய்ச்சி வீடியோ போடுவோம். அடுத்த ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.